கை கை நீட்டி பேசுறதுலாம் இதுக்கப்புறம் பண்ணனே வச்சுக்கலாம், அப்புறம் வந்து பார்த்துக்கோ.
என்ன பண்ணுவ இப்ப நீ என்ன பண்ண?
கை நீட்டில பேசாத, எங்க
அவங்க அப்படி நான் அதோட பேசவே இல்லை.
அதை உங்க வீட்டோட வச்சுக்கோ சரியா?
அவங்க அதை போயிட்டாங்க.
கைத்தா மாட்டில் திரும்பிடும் உனக்கு.
நீ மூடுறா வாய.
ஒட்டிக்கோங்க.
நான் ஏய் ஓ சீக்கிரம் வா. ஓ ஆமா ஆமா வாங்க வாங்க வாங்க.
என்ன
இங்கே வந்து நல்லா இல்லை. ஸோ பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சின்ன ஒரு சுஜி வந்து வெறுப்பேற்ற போகிறோம். அதான் ப்ராங்க். அவங்க வந்து வெறுப்பேற்றுறேன்னு சொன்னால் தான் தெரியும். என்ன அட்டென்ஷன் இருக்குன்னு இல்லை. கேமரா ஆன் பண்ணாவே இப்படி வந்து நின்றுடுறாங்க. சரி ஓகே, நான் சொன்னது ஞாபகம் இருக்குல்ல? ஞாபகம் இருக்குல்ல? சுஜி வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ கடைக்கு போயிருக்கேன். கடைக்கு போயிட்டு வர கேப்பில் ஒரு சின்ன ஒரு வீடியோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். அவங்ககிட்ட சொல்லிட்டேன். அவங்களுக்கு புரியுதோ புரியல இல்லை காட்டி கொடுத்துறாங்களோ தெரில. சரி, வீடியோ முடிவில் இது எல்லாமே தெரியும். ஸோ ஸ்டார்ட் பண்ணலாமா? ஸோ அவங்க வீடியோ இல்லை. நீங்கள் சுஜி வந்தோடனே அந்த டைலாக் மட்டும் சொல்லிட்டுங்க. மோ நீ அப்படி எதனா பண்ணிட்டு இரு. நீங்கள் சுஜி வந்து அந்த டைலாக் மட்டும் சொல்லிட்டு கிளம்புங்க. நடக்க போகுதுன்றது பொறுத்து தான் பார்க்கணும்.
அம்மா காஃபி டீயா?
வந்ததுக்கு நல்லா பண்ணிட்டீங்க.
என்னாச்சுமா?
ம் என்னாச்சுன்னு என்ன கேட்டால் உங்கள் அம்மா தான் கேட்கணும்.
நீங்க தான் இருந்தீங்க, என்ன ஆச்சுன்னா?
என்னாச்சுன்னா
தள்ளிப்படா.
ஏய் என்ன ஆச்சுன்னு உன்கிட்ட தானே கேக்குறேன்.
என்னாச்சுன்னு ஏன்கிட்ட கேட்குறேன்?
கொஞ்சம் கூட மரியாதையோடு பேசணும். அதெல்லாம் தவறுனாக்கா இப்படி தான் நடக்கும். வந்தம்மா பொண்ணை பார்த்தம்மா கொண்டம்மா அப்படின்னு பேசணும். வாய் ரொம்ப பேசினேன் வேறு என்ன பண்ணுறது? வாய் சும்மா இருந்தால் தானே.
ஏ கண்ணா கண்ணா உன்கிட்ட தான் கேக்குறேன், என்ன ஆச்சுன்னு கேக்குறேன். நீ பாட்டுன்னு பேசின்னு இருக்கான், கம்முன்னு இருக்கேன்.
அம்மா உங்கள் அம்மா வார்த்தையை விட்டாங்க, எங்கள் அம்மா தெரியும் பேசிட்டாங்கன்னா இப்போ அதுக்கு வந்த உடனே ஆ வந்த உடனே ஏதோ காப்பி கேட்குறேன், நீ பாட்டுன்னு வந்தது நல்லா பண்ணிட்டு போனேன்.
ஏய் என்ன ஆச்சுன்னு சொன்னா தானே. நீங்க பாட்டு பேசிட்டாங்க பேசிட்டாங்கன்னா எங்க அம்மா எல்லாம் அப்படிலாம் பேசியிருக்க மாட்டாங்க.
நானே பண்ண முடியாது. நான் சமாதானப்படுத்தி தான் இருந்தேன். இவ்வளோ உட்காந்து இருந்தாங்க.
நான் உன்கிட்ட
அப்படியே உங்கள் உங்கள் பொண்ணு வந்தோடனே அப்படியே கிளம்பி போனாங்க. நான் என்ன பண்ண முடியும் சொல்லு?
நான் உன்கிட்ட என்ன கேக்குறேன்னு புரியுதா இல்லையா?
ஏன் நான் கேட்கறது உங்களுக்கு புரியுதா இல்லையா?
என்ன ஆச்சு?
நான் ஆச்சுன்னா நான் எப்படி சொல்றது?
ஏய் லூசா நீ?
நாங்கள் லூ
மாமா கோவம் வந்துருச்சு.
இது எனக்கு புரியல என்னாச்சு?
என்ன ஆச்சுன்னு சொன்னாதான் யார் மேல தப்பு என்னன்னு தெரியும்.
யார் மேலே தப்புலாம் இல்லை.
அவங்க எப்ப வந்தாங்க?
நீ இருக்கும்போது தான் வந்தாங்க.
எப்போ வந்தாங்கன்னா
நீ அடி கடைக்கு போனால் அவங்க வந்தாங்க, என்னம்மான்னு கேட்டால் அப்படியே மூஞ்சி சுளிக்குன்னு உக்காந்துக்கிறாங்க. ஐயோ நம்ம எப்பம்மா வந்தேன்னு கேட்டது அதுவும் தப்பாக போச்சு. அது கூட கேட்கலன்னா அப்போ நான் என்ன ஜடமா? நான் ஒரு மனுஷால் வந்தவங்கள வாமா உக்காருமான்னு சொன்னதோட இது கூட நான் என்ன பண்ணுறது?
அப்படியே வியந்து என்ன எனக்கு புரியல. உக்கா நின்று தானே இருக்கிறேன் நான். என் நின்று தானே இருக்கிறேன். அப்போ என்ன மரியாதை இல்லை?
அவங்க என்ன பேசுனாங்க, அம்மா என்ன சொன்னாங்க?
எனக்கு என்ன மரியாதை? எனக்கு என்ன மரியாதை? இப்போ நின்று தானே இருக்கேன்.
சரி நீ கேட்ட காப்பி குடிக்கிறியாமான்னு, சரி ஒரு மரும்புள்ள உக்காந்தான்னு, சரி நமக்குள்ளே ஆயிரம் சண்டை கட்டுறோம், நீ வந்தியே ஒரு காப்பி போட்டு குடிச்சிட்டு போகணுன்னு போத்தேன்னா டமான்னு கதவு வச்சுட்டு போகிற மூஞ்ச லட்சம் முடியா. அப்போ என்னன்றது?
ஆனால் சரியில்லை, கொஞ்சம் பார்த்துங்க சரியா?
ஐயோ மறுபடியும் சொல்றேன்.
ரொம்ப ரொம்ப சரியில்லை இது. ரொம்ப தப்பு பண்ணுறீங்க, பார்த்துங்க. கை கை நீட்டி பேசுறதுலாம் அதுக்கப்புறம் பண்ணனே வச்சுக்கலாம், அப்புறம் வந்து பார்த்துக்கோ.
அப்பா வந்தாங்க, என்ன பண்ணுவ இப்ப?
கை நீட்டில பேசாத, எங்க கை நீட்டி பேசாத, கை நீட்டி கை நீட்டி பேசாத, கை நீட்டி என்கிட்ட பேசாத,
நீ என்ன பண்ண அவங்க அப்படி போறாங்க? பேசுவேன். என்ன நீ பண்ண அவங்க அப்படி போறாங்க? நான் அப்படிதான் பேசுவேன். நீ என்ன பண்ணன்னு சொல்லு.
ஏய்
என்ன திரும்ப திரும்ப பேசுற நீ? என்ன திரும்ப திரும்ப பேசுற நீ? திரும்ப திரும்ப பேசுற நீ?
வாய முடுறா, யாருன்னா ஒருத்தர் அடங்கி போங்க, சும்மா எதிர்க்கு முன்னாடி சண்டை போட்டுன்னு இருக்காதீங்க.
கை நீட்டி. ஓ, உனக்காக தான் பேசுனீங்க, எதிர் முதல் சண்டை உன்னதான் கை நீட்டி பேசுறாவ.
ம் அதுக்காக கை நீட்டி பேசுகிற யாருன்னா ஒருத்தர் அடங்கி போனால் தான் குடும்பத்துக்கு நல்லது. நான் கம்முன்னு தானே போகிறேன்.
அவங்க வீட்டில் அடங்கி போலியே, இதை பார்க்கல.
சரி விடு, விட்டு பிடிப்போம், பரவாயில்ல விடு, அதுக்கு என்ன பண்ணுறது?
இப்ப இப்ப நீ சொல்றியா இல்ல நானே போய் கேட்கிறேன்?
ஒரு லட்ச ரூபா டோர் அது ஒஸ்ட்டு போகிறாங்க.
உன்னை ஒரு லட்ச ரூபாய் டோரு அவங்க ஒன்று கேட்டாங்களா?
உன்கிட்ட நான் என்ன பேசுறேன்?
உன் வீட்டுக்கு நீ போட்ட
உனக்காக பேசுனீங்க, நீ பைத்தியம் மாதிரி பேசுனீங்க. அச்சுன்னு மாலுங்க போ,
ஏன் உன்கிட்ட தான் கேக்குறேன்னா சொன்னா தானே எனக்கு தெரியும்.
என்ன தேய்ச்சின்னு மாலுங்குவா?
இல்ல நான் அவங்க கிட்ட போய் கேக்குறேன். அவங்க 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 சைடு மட்டும் தான் பேசுவாங்க.
கேட்டுக்கா. உங்க அம்மா கிட்ட ஃபோன் பண்ணி கேளு, கேட்டு நான் கேளு. அவங்க வந்து எதனா சொன்னாங்கன்னா அதுக்கு எது மாதிரி என்கிட்ட வந்து கேளு.
அவங்க அவங்க சொல்லவே மாட்டாங்க.
அவங்க ஆ அவங்க சொல்ல மாட்டாங்கன்னா நல்லா பார்த்துக்கிறீங்க அப்படின்னு மட்டும் சொல்லிட்டு போறாங்களே. சொல்ல மாட்டாங்கன்னு சொல்ற.
அவங்க
ஃபோன் ஃபோன் பண்ணு, ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க அம்மா கிட்ட கேட்டு வாங்க.
நல்லா குடும்பம் பண்ணுறீங்க, நல்லா செஞ்சு வைக்கிறீங்க.
ஓ, நீ தான் நல்லா செஞ்ச இப்போ, நான் செஞ்சேனா இப்போ?
என்ன செஞ்சியா?
நீ தான் பண்ண,
சரி எங்களுக்குள்ளே போகுதுன்னா நீ கொஞ்சம் அமைதியாக இருந்திருக்கணும்.
நானாவா பண்ணேன்?
நீ கூட கூட பேசிக்கிற அவளை கூட வந்து
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
ஓ, பெரும் பருப்பு மாதிரி பேசுவாவ, நான் அமைதியார்.
நான் தான்
உனக்கு கை நீட்டி பேசுறாவ, என்னது வாய் விட்டு பாத்தியா?
இந்த வாய் விட்ட பத்தியா, இந்த வாத்து விட்ட பத்தியா,
உன்னதமா பேசுறாவ.
அவ என்னை பேச எனக்கு என்னடா அசிங்க?
உனக்கு அசிங்கமா இல்ல? இல்ல சோறு போ சோத்துல உப்பு போட்டு துண்ணு நீ,
ஏய்
உப்பு போட்டு அசிங்க, உப்பு போட்டு
இல்ல சோறு போ சோத்துல உப்பு போட்டு துண்ணு நீ.
ஏய் எதுக்கு அவங்கள நீ பேசின்னு இருக்கிற?
துண்டலே
கை நீட்டி பேசுறாங்கள, கை நீட்டி பேசுறால வச்சுக்காத, அதை உங்க
பெண்ணாது
நான் அதோட பேசவே இல்லை.
வீட்டோட வச்சுக்கோ சரியா?
அவங்க அதை போயிட்டாவ.
கைத்தா மாட்டி திரும்பிடும் உனக்கு.
நீ மூடுறா வாய. ரொம்ப நல்லா அழகாக பேசுகிற.
பெரிய இது மாதிரி பண்றாவ அப்படியே.
ஆ
ஏ நாங்களாம் அப்படியே வந்து ஐயோ ஐயோ அப்படின்னு வந்துட்டுறாங்க.
ஆ சரி ஆட்டோ நீ கோபத்தை தான் குச்ச.
முடி பிடிச்சி அச்சுக்கு விட்டுருணும் உங்களை.
ஏன் நாங்கள் முடி பிடிச்சி வச்சுக்கிறா?
நான் வந்த மாதிரி குறுக்கல, எனக்கு எனக்கு தேவை இது, எனக்கு தேவை தான் இது.
ஆ எப்படி பேசணும் ஏதா பேசணும் எனக்கு தெரியும்.
ஐயோ நாங்கள் எப்படி கரெக்டாக தான் பேசினுக்கிறோம், நீங்கள் சூப்பராக பேசுறீங்க.
நீ சண்டை போடுற மாதிரி பேசுறியா, அப்ப என்ன பண்ணுறது?
சண்டை போகிறாங்க பேசுகிறாங்க.
ஆ அவ கடைக்கு போய் வந்தா
ஓ
என்ன மூன்ற பின்ன நான் மாடா என்ன நான் மாடா என்ன மூணு
என் ஃபோன் எடுக்க மாட்றாங்க.
ஃபோன் எடுக்கல, நானே பண்ண சொல்கிறேன். நான் போய் ஃபோன் அட்டன் பண்ணி விடுவா?
நான் வீட்டுக்கு போயிட்டு வரட்டா?
போ.
போனாளா? சரி சரிங்கிற வேலை யார் செய்யுதா? நீ செய்றியா?
எங்க தலைக்கு எவ்வளவு தில்லு பத்தியா?
செஞ்சு கீசிடுறாங்க அப்படியே.
பத்திரிக்கை எடுத்த
அந்த அம்மா வந்து அவங்க அந்த அம்மா நறுக்கிவாங்க எல்லாத்தையும்.
நொறுக்கத்தை நீ சாப்பிட்டுனுக்குறியா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
என்னதான் ஆச்சுன்னு உன்கிட்ட கேக்குறேன், சொல்லவே மாட்ற.
ஏய் அவங்க வந்து உக்காந்துருந்தாங்க, இவங்க ஏதோ பேசினாங்க, ரெண்டு பேரும் முட்டினாங்க. நான் வந்து இருங்க என்ன அப்படி பேசுறீங்கன்னு சொல்லிட்டு கேட்குறேன். ஆஹ் உங்க அம்மாவுக்கு நீ சப்போர்ட் பண்ற என்ன திருப்பி கேட்குறாங்க. எனக்கு என்னது எங்க அம்மா சப்போர்ட் பண்ண உங்க அம்மா சப்போர்ட் பண்ணுவாங்க.
பின்ன நான் நீயும் தானே கேக்குற. பின்ன எங்க அம்மாக்கு சப்போர்ட் எங்க அம்மா எங்க அம்மா உங்க அம்மா நினைக்கிற.
அதுதான் தடுக்கிறேன். தடு தடுத்து தடுத்த உடனே உங்க அம்மா வந்து என்ன உங்க அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணுன்னு கேட்குறாங்க. எங்க அம்மா சப்போர்ட் பண்ணா உங்க அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க.
லூசு மாதிரி பேசுறேன் எங்க அம்மாக்கு உங்க அம்மாக்குன்ட்டு.
பைத்தியமாடா பிடிச்சி போச்சியா? ரெண்டு பேரும் தான் சமாதானம் பண்ணணும். அவங்க அம்மா
என்ன நடிப்பு நடிக்கிறாங்க.
ஒரு வார்த்தை கேட்குறது.
கூப்பிட இப்ப நான் போனேன்னா இப்ப நீ கேக்குற மாதிரி அவங்க என்ன கேட்க மாட்டாங்களா?
நான் ஏன் கேட்குறேன்?
ஏம்மா நீ டீ கொடுக்குறேன்னு சொன்னியே, ஏம்மா நான் டீ கொடுக்குறேன்ற, நீ ஏம்மா ஏந்து போகிற வெளியே, என்ன ஆச்சு அப்படின்னு கைப்பிடிச்சி வெளியே வேண்டித்தானே நீ? அவனை கூப்பிடல கூப்பிடல நீங்கள் நிற்க கூப்பிடுதானே.
வந்தா ரூம் இருந்தா தானே வந்துட்டு
இல்ல அவங்க அவங்க இந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. திடீர்னு அப்படி பண்ண
பண்ண மாட்டாரா? போய் கேளுமா, போய் பண்ண சொல்லு போயிட்டு.
ஃபோன் பண்ணா எடுக்க மாட்டாங்க.
அது நானா பண்ண முடியும்? என்ன பண்ணது
பஸ்ஸு ட்ரெயின் வந்துச்சு என்னன்னு தெரில, ஏற்றிருப்பாங்க. இல்லை பஸ்ஸுக்கு வந்துச்சு என்னன்னு தெரில.
இந்த இந்த மாதிரி எங்களை நெக்கலெல்லாம் பார்க்காத சரியா?
இவ்வளோ நேரம் முத்து போகிற
நெட்ல பார்க்கல. என்ன பேசின்னு இருக்கீங்க இப்ப? சும்மா ஏதோ ஏதோ சம்மந்தம் இல்லாம பேசின்னு இருக்கீங்க.
தெரில உங்க அம்மாவுக்கு ஃப்ளைட் எதனா வந்திருக்குமோ, அந்த அவசரமாக கிளம்பிட்டாங்களோ. நம்ம என்ன பண்ண முடியும்?
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ?
நம்மளுக்கு ஒன்றும் புரியலம்மா நம்மளுக்கு. அது சரிப்பட்டு வரல,
நீ என்ன பேசுனா
எனக்கு புரியலையே.
என்ன உனக்கு புரியல?
ஏய் உனக்கு உங்க அம்மா போனானா உங்க
உனக்கு புரியல.
போட்டுன்னா நீ போய் கேட்ட போ, பையத்துன்னு
பைய உங்க வீட்டுக்கு தான் வாங்கிட்டு வந்தது, வச்சுக்கோங்க. வச்சு சாப்பிட்டு கொட்டிக்கோங்க.
நான் ஏய்
போய் விட்டு தான் வாங்கி கட்டிக்கிறா. என்ன பண்ண சொல்கிற? இந்த சொல்றிய
நல்லா இருக்குது நல்லா இருக்குது
ஆ கொடிக்க வந்துட்டு போகிற பொருள் என்ன வேணும்? அந்த பயிர் இப்படி கொண்டாய பார்க்கலாம்.
கொட்டிக்கோ.
ஆ என்ன சரி சரி
குடிமி மண்டியா பட்டு போயிட்டாவ, அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க.
போய் மெம்பரா, நான் சோறாக்கி துண்டுறேன். வேறு கொட்டிக்கணும் அந்த கத்திரிக்காய் அதை வாங்காத. இப்போ எதுக்கு நீ என் கொண்டையில பிடிச்சி நீ சண்டை போடுற?
முடிஞ்சிச்சு, கோச்சின்னு போயிட்டாவ. போயிட்டு அவங்க அம்மா வந்து முடிஞ்சிச்சுமா, முடிஞ்சிச்சு முடிஞ்சிச்சு.
போட்டோம்.
இந்த விருப்பம் இருக்குது. இப்போ வந்து ஒரு உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், ஒரு ஃபைவ் வீடு தள்ளி தான் அவங்க வீடு. அவங்க போயிட்டு அவங்க அம்மா கிட்ட கேட்டுட்டு அவங்க அம்மா சொல்லிட்டு பிறகு இங்கே வந்து பொங்கி எழுவா. அந்த எழுகிற காட்சியை வந்து நம்ம பார்க்கறதுக்கு வெயிட் பண்ணுமா.
நீ ஓட்டுரு, நான் பார்த்துறேன்.
இப்ப எங்க வச்சிருக்க கேமராவை சொல்லு.
ஏய் இருடி இருடி, ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம், கேமரா கேமரா ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் ஒரு நிமிஷம்.
முடிச்சிட்டியா?
ஹாய், உங்க அம்மா என்ன சொல்லி அனுப்பிச்சாங்க? ஃப்ளைட்ல ஏறி போனாங்களா?
ஏன் இப்படி பண்ற? வெளியே தானே போயிட்டு வந்தேன். அறிவில் இப்பதான் பிராங்க் பண்ணுவியா உட்காந்து? போனா அவங்க சிரிக்கிறாங்க. எனக்கு வருது பாரு கோவம், பாரு கோவம்.
அது லெஃப்ட்ல ஒரு தானே. சும்மா ஜஸ்ட் ஒரு சின்ன ஒரு ப்ராங்க், ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ப்ராங்க் தான் டக்குன்னு சொன்னேன்.
நான் இதனால தான் நான் கேமரா எங்க இருக்குன்னு நான் நோட்டீஸ் பண்ணல.
அது எப்படி போகும்னு தெரில.
நான் நான் சுத்தமா இவங்க வேற நோட்டீஸ் நான் நினைச்சேன்.
நோட்டீஸ் பண்ணலையா? என்ன நோட்டீஸ்?
வீடியோ முடிச்சாலும் உன்னோட பர்ஃபார்மன்ஸ் மட்டும் எந்த ஒரு குறையும் இல்லாம பயங்கரமாக பண்ணுறமா நீ. இதனால தான்மா நீ அம்மாவுக்கு வந்து ரேட்டிங் கொடுத்துருங்க. இந்த வீடியோக்கான அம்மாவோட ரேட்டிங்.
ஏன்னா எங்க அம்மா பிராங்க், எங்க அம்மா வீடியோவே ஒழுங்கா பண்ண தெரியாது. எங்க அம்மாக்கு இதெல்லாம் வந்து நடிச்சிருவாங்க இல்ல சிரிச்சிருவாங்க. நான் எப் நான் யோசிக்கவே இல்லை. எனக்கு அப்படியே மைண்ட் ஃபுல்லாவே பிளாங்க்,
அதனால தான் அவங்கள எதுவுமே பேச விடாம நீங்கள் கோச் வெளியே போயிருங்கன்னு சொன்னேன்.
ஃபுல்லாவே பிளாங்க். அங்க போயிட்டு ஒரு மாதிரி படபடன்னு போயிட்டு நின்று கேக்குறேன், சிரிக்கிறாங்க. என்னம்மா சிரிக்கிற, என்னம்மா ஆச்சுன்னா, ஏதோ வீட்டுக்காரர் ஏமாத்த சொன்னாரு, ஏமாத்தினேன் அப்படின்னு. அது பிராங்க்னு அவங்களுக்கு சொல்ல தெரியல. எனக்கு அப்படியே செம்ம கோவமாயிடுச்சு.
சுஜி, ஒரு ஒரு ப்ராங்க்னா வந்து இதுதான் வந்து டக்குன்னு சிம்பிளாக டக்குன்னு முடிச்சிடணும். அது வந்து ஜவ்வால வலிக்கூடாதுன்னு வந்து உங்களுக்கு தெரியாது. பார்க்கலாம், நீங்களும் நானும் ட்ரை பண்ணுறேன்.
Wait and watch, wait and watch.
நீங்கள் என்ன இன்ன வரைக்கும் ப்ராங்க் பண்ணுவீங்கன்னு.
நீ என்ன நீ என்ன எவ்வளோ பண்றியோ அதுக்கு ரிவன்ஸ் வந்து நீ கண்டிப்பா எதிர்பார்ப்ப. வேற மாதிரி மைக்கு அடோ போவி.
ஏங்க இவங்க
You bloody cheat.
இவங்க ரெண்டு மூணு வாட்டி ட்ரை பண்ணியிருக்காங்க. நம்ம கிட்ட ஒரு பப்பை வேகலை கண்டுபிடிச்சிட்டேன். ஸோ முடிஞ்சால் பண்ணுங்க, நெக்ஸ்ட் டைமு பார்க்கலாம்.
ஆமா நான் பண்ணியிருக்கேன்.
ஸோ ஆனால் அவங்க நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, அக்காவை ப்ராங்க் பண்ணுங்க ப்ராங்க் பண்ணுங்க சொல்லிட்டு நிறைய கமெண்ட்ஸ் வந்துட்டே இருந்தது. ஸோ அதுக்கு தான் வந்து உன்னை ப்ராங்க் பண்ணேன்.
நானு யோசிக்கவே இல்லை. இன்னைக்கு வீடியோ எடுக்கணும்னு சொன்னாரு, ஆஃப்டர்நூன் மேலே தான் சொன்னேன். எனக்கு அப்படியே பிளாங்க்.
அதை நெக்ஸ்ட் வீடியோ வந்து இந்த ப்ராங்க் அப்புறம் வந்து அம்மா மீன் பொளிச்ச வீடியோ வரும். ஸோ அதுதான் வந்து நாங்கள் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஸோ போயிடலாமா?
ஆமா அந்த வீடியோ தாங்க சொன்னாரு. நான் தான் வெங்காயம் தக்காளிலாம் வாங்கிட்டு வச்சுட்டு மீன் மார்க்கெட் கிளம்பலான்ட்டு கிளம்பி வந்தேன். எங்க அம்மா வந்துட்டாங்களே, சரி காஃபி போட்டு டீ இல்லைன்னா போட்டு குடுத்துட்டு போவோன்னு பார்த்தா வீடியோ மூடிட்டு அப்புறம்
ஸோ இந்த இந்த வீடியோ முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ எல்லாரும் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. வீடியோ ஃபுல்லாக பார்த்து உங்களுக்கு பிடிச்ச ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.